Hi friends, நாங்கள் இப்போ வந்து மூர் எடுக்கிறதுக்காக கோலத்துக்கு வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே பின்னாடி போயிட்டுருக்காங்க. அங்கே கீழே இருக்கிற இடத்துக்கு தான் நாங்கள் போய் எடுக்க போகிறோம். ஸோ வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள், நாங்கள் எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத. ஏன்னா இப்போ கடலும் கா காற்று ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சரி, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வந்திருக்கிறோம். பார்ப்போம் அங்கே என்னெல்லாம் கிடைக்குதுன்றதை பொறுமையாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தா தெரியுதா உங்களுக்கு, இப்போது கடல் ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருக்குது. சரி, இதில் தான் நாங்கள் போய் எடுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் அங்கே நின்றுட்டுருக்காங்க, நம்ம போய் பார்க்கலாம். இறங்கி போகிற பாதையே பாருங்கள். இது அந்த கல்லெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? இப்போ நாங்கள் இறங்கி போயிட்டுருக்கோம். பொதுவாகவே இங்கே எப்போவுமே கடல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கடல் அலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக அடிக்கும். ஏன்னா பாறைகள் அதிகமாக இருக்கிறனால இங்கே மூரை ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். நாங்கள் இப்போ மூரை எடுக்க தான் வந்திருக்கோம். போக போக வீடியோவில் பார்க்கலாம் மூரை நமக்கு கிடைக்குதா இல்லையான்னு. நம்ம ஃப்ரெண்டு இவன் தான் ஜோவின், அவன் தான் நமக்கு மூரை எடுத்து தர போகிறான். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே யாரோ மூரை வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு போயிருக்காங்க போல். நிறையா மூரை கிடக்குது. ஓகே, ஃபுல்லாக இங்கே பாறைகளாக தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் பாறையும் கல்லுமாக தான் இருக்கும். சரி, நம்ம போய் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது ஒரு ஃப்ரெண்டு, கெல்வின் பேர். ஏய் ஏய் ஒரு ஹாய் சொல்லுங்க. அது ஒரு ஃப்ரெண்டு பிரதீப்பு, இன்னொரு பேர் ரோஜன், அவன் தான் ஜோவின். இல்லை இருக்காங்க. இப்போ ஒரு பாறையில் மூரை எடுக்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்கிறான். மூரை கிடக்கா ஜோவின்?
ஒரு மூரை கிடச்சிருக்கு. கொண்டா ஜோபின், இல்லை இதை போடு, இங்கே போடு.
அது எப்படி எடுத்துருக்க? அந்த ஒடிச்சு எடுத்துருக்க அந்த மூடி.
ஆ இப்போ இவ்வளோ நேரம் நின்று ஒரு மூரை ஒன்று கிடச்சிருக்கு. என்ன அது பையில போடு.
உடச்சி திங்க.
இங்கே போறியா? அப்போ சாப்பிடு சாப்பிடு. நாங்கள் வந்த இடத்துல வந்து இப்போ மூரை கம்மியாக இருக்குது. நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அதுக்கு தான் இப்போ பசங்க போயிட்டுருக்கோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி அங்கே தான் நாங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக எடுப்போம். என்ன ஜோவின் இருக்கா? சின்னதா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூரைங்கிறது வந்து ஒரு இப்போ பாறை கல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு இடையில வந்து ஒட்டி போயிருக்கும். இது சாதாரணமாக நம்ம வெறுங்கையால் எடுத்தோம்னா அந்த மூரையில் இருக்க முள் எல்லாமே குத்திரும். அது ரொம்ப கஷ்டம்தான். சிலவங்க க்ளவுஸ் போட்டு எடுப்பாங்க, ஆனால் சிலவங்க வந்து வெறுங்கையால் தான் எடுப்பாங்க. அது அவங்களுக்கு பழக்கமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் ஒன்று காமிச்சிருப்பேன். இங்கே வந்து ரொம்ப கடலடியாக இருக்கும்போது நாங்கள் மூரை எடுக்க வந்திருப்போம். அப்போ வந்து இதில் இப்போ சாதாரணமாக நின்று நார்மலாக எடுக்க முடியாது. என்னது சிப்பியா? சரி கொண்டா. உடஞ்சிட்டா?
உடச்சி ஒரு ஆள் வந்தா
இது பையன் வாங்கிட்டு வர. இப்போ மூரை எடுக்கும்போது இந்த சின்ன சங்கு ஒன்று கிடச்சிச்சு. இது நாங்கள் எங்கே கார்க்கு சங்குன்னு சொல்லுவோம். வேறு ஊரில் எப்படி சொல்கிறாங்க தெரியல. அப்புறம் ஒரு சின்ன மூரை ஒன்று கிடச்சிருக்கு.
உயிரோட இருக்கு.
உயிரோட தானே இருக்கும், உயிர் கடல்ல இருந்து எடுத்தா.
எப்படி சாப்பிடு? கை இங்கே கொண்டு வா, அங்க எடுத்துக்கா. கட்டை உடைச்சிட்டியா?
இப்போது ஒரு பெரிய சங்கு, பெரிய மூரை ஒன்று கிடச்சிருக்கு.
ஏ உடைக்காத, உடைக்காத, தோட்ட உடைக்காத, உடைச்சா அச்சால ஒரு உடைக்காது. அது இல்ல, ஆளு இல்ல.
நாங்கள் வந்த ஒரு அஞ்சு பேரில் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் மூரையை எடுக்க தெரியும். பாக்கி எல்லாருமே அதை உடச்சி சாப்பிடறதுக்கு தான் வந்துருக்குறோம்.
கிடச்சிட்டா ஜோபின்? க்ளவுஸ் போடல. ஆ ஏ மூரை எடுக்கிற ஆளை பாருங்க. எனக்கு மூரை கிடச்சிட்டா? மூரை காட்டு ஜோபின். இல்லை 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 க்ளவுஸை போடி.
காசு தூக்கி கீழே போட்டுட்டா காசை.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நான் வந்து சொல்லியிருப்பேன் ஒரு அஞ்சு பேர் வந்திருக்கோம், ஒருத்தருக்கு தான் மூரை எடுக்க தெரியும்னு. நம்ம ஃப்ரெண்டு இன்னொருத்தரும் போயிருக்கார், ரோஜன்.
ஏ இறங்கு.
அவனும் மூரை எடுக்க தான் போயிருக்கிறான்.
மூளை எடுக்க போதுன்னா ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காரு. இவரு பேர் பிரதீப்.
இவர் மூரை எடுக்க போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு திரும்ப வந்துட்டுருக்காரு.
கடல் அலைக்கு பறந்து ரிட்டர்ன் போறேன்.
கடல் நல்லா இப்போ அடிக்குது.
கடல் அலைக்கு பயந்து ரிட்டர்ன் போறான்னு சொல்லிட்டு போட்டு நான் போறாம்ல. போட்டுட்டு போட்டுட்டு இது ஒரு பிரதீப் கடல் அலைக்கு பயந்து திரும்ப கரைக்கு ஒதுங்க போறாரு.
இப்போ மூரை எடுக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்கான ஒரு இடத்துல தான் எடுத்துகிட்டு இருக்காப்புல. ரெண்டு பாறைக்கு இடையில போய் எடுத்துகிட்டு இருக்கிறான்.
அதான் ரொம்ப ஓவரா இருக்கு.
ஆ ரோஜே என்ன எடுக்கலையா? எடுக்கலையா? நான் வேற நீ எடுப்பேன்லாம் சொல்லிட்டேனே. ஏ அதுக்கு ஒரு முறையாவது எடுத்து காட்டு. ஜோ ரோஜே ஒரு மூரை அதில் வச்சுக்கிட்டு எடு.
அதுக்கெல்லாம் வாய் தான் பிடிக்கலாம், சின்னதான்
சின்னதா? சின்னதா அப்படியே விட்டுரு.
அங்கே இல்லை லைவ் போடல, அவன் கையில் எடுத்து வச்சிருக்கேன். இல்லை
நீ இதை மூவ் பண்ணுறது வீடியோவில் எடுத்து
அலை வருது, அவன் மூஞ்சில அடிச்சிட்டு.
First time. Okay okay okay.
அலை கிட்ட வந்து மூவாயிரம் ரூபா சொல்கிற அலை வருது அலை வருது.
உடம்புக்கு ரொம்பவே நல்லது இது. பச்சையாக சாப்பிட்றதுன்னு சொல்ல போனால் இது கிட்டத்தட்ட மருந்துன்னு சொல்லலாம். ஹாய் கெல்வின், யார் இது? ஜோயல் பென்சில்.
ஆமாம், என் ஃப்ரெண்ட் என் ஃப்ரெண்ட்
அதான் கொஞ்சம் ஹாய் சொல்லு, அது ஹாய் சொல்லு.
நான் வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கேன்.
கிட்ட வச்சு
அல்ல
அவன் எடுக்கிறது. இது வந்து எங்கள் ஊரில், இது வந்து கோவளம்.
போதுமா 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 எடுக்கணுமா?
இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் போகணும்.
போதுமா எடுக்கணுமா? நான் ஜோதினி எடுக்கணும். பாஸ் பண்ணணுமா?
பாஸ் பண்ணி பாஸ்.
தண்ணியில இறக்கிட்டா இவன் அதில் பத்து முறை எடுத்து வந்துருக்கோம். என் ஃப்ரெண்டு ஏதாவது மெசேஜ் பண்ணானா
இல்லை
பார்த்துனானா தெரியுமா?
ரிப்ளை
ஆ இது எப்படி போட்டால் குத்தம் செய்யும். வை கீழே வை கீழே வை கீழே வை.
நிறைய கிடைச்சிருக்கு. வீடியோ பாலாஜி பாலாஜி வீடியோ நல்லா இருக்குன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருந்து உங்கள் வீடியோ பார்க்குறேன். ஓகே ப்ரோ, ரொம்ப thanks. நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ப்ரோ. பப்ளிக்கில் போட்டு ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் நம்ம சேனல் இருக்குது thenkadal meenavan, அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம், fishing videos, fishing சம்மந்தமாக, அப்புறம் நிறைய விதவிதமான போட்டுகளை பற்றியெல்லாம் போட்டிருக்கிறோம். அதை பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பார்த்துக்கிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள்.
ஆ
உண்மையான கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
என்ன எந்த சைடு? ஆ ஆ வாரேன்.
இந்த சைடு இவ்வளோ தான் எடுத்திருக்கோம், தெரில.
எத்தனை எத்தனை பீஸு?
இந்த சைடு இவ்வளோ தான் எடுத்திருக்கோம். இன்னும் அடுத்த சைடு போகிறோம்.
முக நதீர் முகமது. சரி சாப்பிடு.
இவ்வளோ நேரம் கடலில் போராடி இவ்வளோ மூரையை நாங்கள் பிடிச்சிருக்கிறோம். இது எல்லாத்தையும் பிடிச்சது one man army mister Jobin. Jobin Jobin இங்கே பாரு, இங்கே பாரு, ஒரு ஹாய் சொல்லு.
நானும் இல்லை.
ஆ இப்போ இவர் எடுத்தாப்புல, அவர் சொல்ல சொன்னார்.
ஆமா, ஏ அவனும் எடுத்திருக்கான் பாரு.
சின்னது பெருசாக பிரிக்கிற.
இது வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு.
ஏய் எனக்கு ஒரு பத்து வேணும்.
போதும், இது போதுமா எடுத்துக்கோ.
ஓய் வாய்ப்பு இல்லை போல.
ஏ லே லே பத்து வேணும்டா.
எவ்வளோ குஞ்சு பிடிச்சி அதுக்குள்ள குஞ்சு தானே.
ஓய்
சின்ன பிடிச்சி ரெண்டா ஆனால் எடுக்கலாமே. இருக்கு நிறைய அது சாப்பிடும்.
சரி சாப்பிடலாம்.
நாக்கில் ஒட்டி இருக்கு.
எவ்வளோ கிடச்சிருக்கு?
நான் ஒரு ஐம்பது போல கிடக்கு.
ஐம்பதா மண்ணாங்கட்டி. இல்லை இது யாருக்குள்ள எடுத்து வச்சிருக்க?
அது வீட்டுக்குல நான் வந்து முதல்ல சொன்னேன் வீட்டுக்கு கொண்டு.
ஏய் எடப்பா, எடு எடு எடு
நீ சாப்பிடலையா?
அவன் பார்த்துக்கிட்டே இருக்கட்டு, நம்ம சாப்பிடுவோம்.
அடுத்த வாரத்தில் போகிறோம், அடுத்த வாரத்தில் போகிறோம்.
இருக்கீங்க. ம்
ஆமாம் சொல்லியாச்சு, அது பேசியாச்சு.
ஏ இப்போ நான் சொல்றது கொடைக்கானல் பத்தி சொல்றேன்.
இல்லை நான் எடுக்கிற ஒண்ணுல சாதா வரல.
காட்டு.
கொடைக்கானல் இப்போ அலோடு இல்லைடா, இப்போ விட்டாச்சு.
ஏய் உண்டே
கோவாக்கே போயிட்டு வந்துட்டாம.
மூரைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது மஞ்சையாக தெரியுறது தான் சதை, பாக்கி எல்லாமே வேஸ்ட்டு
யாரு? அதான் எப்பமோ நீங்க தான் இப்படி பண்ணிட்டே இருக்கீங்க.
அடுத்த அடுத்த வருஷம் ஜனவரியில் போகிறேன்னு சொல்லியிருக்கு.
தான். அந்த பா வேஸ்ட் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டு அந்த மஞ்சையாக இருக்கிறத மட்டும் சாப்பிடுவோம்.
ஏ ஜனவரி நான் போயிருவேன் பார்த்துக்கோ.
அதுதான் சதை.
நான் ஜனவரியில் போயிருவேன்.
அது நார்மலாகவே அதில் உப்பு இருக்கும், பச்சையாக சாப்பிட்லாம்.
அதுக்குள்ள முடிவு. ரோஜன் என்ன சொல்லு?
இல்லை அவருக்கு என்ன வேண்டாம்னு சொன்னாரு.
போனடி எடுக்க மாட்டேது, நீ எடு.
நீ என்ன வீடியோ எடுக்காத, அதை மட்டும்
ரோஜன் சொல்லுல.
ஆ என்ன சார்?
நீ எருமை என்ன வீடியோ எடுக்காத.
சரி அப்போ அவன் சாப்பிட்றத எடுங்க. இல்லை அஞ்சாளை வரும்,
ம்
அஞ்சாள் அஞ்சாள். உனக்கு சதை நிறையா இருக்குது, இங்கே பாரு,
ம் சின்னதை நான் சின்னதை பார்த்து எடுத்தேன். அவனும் பெருசு, அவனும் பெருசாக பார்த்து எடுக்கானா, நான் சின்னதாக பார்த்து எடுக்கேன்.
சின்னதில் நிறையா இருக்குது.
நான் எடுத்த ஒரு சின்ன இல்லை சதை இல்லை. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு, எனக்கு நேரம் நல்லா இருக்கு.
அதை காட்டுவேன், அதை காட்டிட்டு சாப்பிடு.
என்ன ஏதா உன என்ன
காட்டு, ஆ சாப்பிடு.
சரியானது. நீ வீடியோ எடுத்து கிடக்கு இங்க ஏன் அப்படி எதுக்கு
ஏ
வா கொண்டா
எதுக்குற?
அவனுக்கு வீடு
கொண்டா. ஏ ரோஜா இங்கே அஞ்சாள் இல்லை இங்கே போட்டு விட்ருக்கான்.
அவன் தான் போட்டான்.
இல்ல வரும்ல வந்த இல்ல அஞ்சால வர்றது வீடியோ எடுக்கணுமா?
ஆ ஆமாம் ஆமாம் எடுக்கணும். இந்தா
நீ சாப்பிடு, சாப்பிட்டு முடிச்ச பிறகு அப்புறம் அஞ்சாளுக்குள்ள
இதை இப்போ சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இந்த தோடை வந்து கடலில் போடும்போது அஞ்சாலை வரும், அதையும் காமிச்சு தரேன்.
சரியா இருக்கு.
இந்த அஞ்சாலை எங்கே இருந்தாலும் இந்த ஸ்மெல்லுக்கு அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடும். ஏன்னா அதோட இரையே இதுதான்.
ஆனா ஜோபினு அங்க எடுத்தோம் தெரியுமா, அது சின்னதா இருந்தாலும் சாதம் நிறைய இருந்தது பாத்துக்கு.
சரி
ஜோவினா நீ சாப்பிட்டு உள்ள போட்டு வராதா?
ஆ வரும் வந்து இப்போ என்ன என்னது நம்ம என்ன எடுத்து நிற்கிறது
சாப்பிட்டு உள்ள போட்டு வராதா? இல்லையா?
கெல்வின், இப்போ இந்த மூரை வந்து வேறு எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுன்றதை நீயே சொல்லு.
அவ்வளோதான்.
இது வந்து வயிற்றுக்கு நல்லது.
ஆ, வேற?
ரெண்டாவது வந்து மூலத்துக்கு பெஸ்ட்டு மருந்து இது.
ஆ
இந்த வேலை தண்ணியை குடித்தாலும் மட்டும் போதும். அது ரெண்டோ மூணோ நாலோ கொடுத்தா போதும்.
ஆ
ஒரு வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு சரியாயிடும்.
ஆ
அதுக்கு ஒரு வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு, லேடிஸுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு இதை வந்து எடுக்கலாம், சாப்பிடலாம்னு சொல்லிட்டு டாக்டரே சொல்லியிருக்காங்க.
சரி.
பெஸ்ட்டு மருந்துன்னு சொல்லுவாங்க.
ஆ
அதுபோல் பால் சுரக்கிறதுக்கும் பெஸ்ட்டு மருந்துன்னு சொல்லுவாங்க டாக்டர்.
சரி சரி. ப்ரெக்னென்ட் லேடிஸு, அந்த இப்போ குழந்தை பெற்றவங்களுக்கு.
ஆமாம், டாக்டரு. ஆமாம் ஆமாம் டாக்டரு டாக்டரே சொல்லியிருக்காங்க சாப்பிடலாம்னு சொல்லிட்டு.
ஆ ம்
அவ்வளோதான்.
சரி சரி.
கோவிந்த் கோவிந்த் கோவிந்த்
பார்ப்போம்,
கோவிந்த்
ரோஜா பார்க்கட்டும்.
இதுல அவன் அண்ணன் தம்பி ரெண்டு இருக்கா அழகா வந்து வந்துட்டு இருக்கு. இது என்ன காமெடி?
சரி, நிறையா இருக்கே.
இதை எடுத்தா திரும்பி இருக்கா, வித்திட்டு இருக்கா.
அவனை பாகல குச்ச மாதிரி உள்ள விட்றாம கடல் குச்ச.
சரி, வேற லெவல்.
எப்பா கொஞ்ச நேரத்துல காப்பாத்தி விடுவாப்பா. வாப்பா வாப்பா வாப்பா, எங்கே போயிட்டான்
சரி, என்ன இது ஒரு அஞ்சாளே காணல.
அந்த ஆளுன்னா.
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் thenkadal meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப்.
அமுத்துங்க, கண்டிப்பா கண்டிப்பா அமுத்துங்க.
<laughs>